நான் இந்தியாவில் தான் நல்லா தீபாவளி செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். மலேசியாவில் ஃபஸ்ட் டைம் தீபாவளி செலிப்ரேஷனை நேரில் பார்க்குறேன். அவ்வளோ சூப்பராக, இந்தியாவை விட பல மடங்கு சூப்பராக மலேசியாவில் செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லுவேன். தீபாவளி அப்படின்னா நமக்கு புது ட்ரெஸ்ஸு, பட்டாசு சத்தம், அப்புறம் ஸ்நாக்ஸ் அதான் ஞாபகம் வரும். நாங்கள் இருக்கக்கூடிய பெனாங்கில் வந்து எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் அவ்வளோ சூப்பராக தீபாவளி செலிப்ரேட் பண்ணாங்க. கடையை காலி பண்ணுற அளவுக்கு திங்ஸ் வாங்கியிருக்காங்க. அவ்வளோ சூப்பராக செலிப்ரேட் பண்ணாங்க. நீங்கள் இப்போ பார்க்குற கிளிப்ஸ் எல்லாமே சண்டே ஈவினிங் எடுத்தது தான். ஒரு சின்ன சின்ன வெடி சத்தத்தோடு அப்படியே லைட்டாக ஸ்டார்ட் ஆச்சு. நான் நினச்சேன் இப்படி தான் செலிப்ரேட் பண்ணுவாங்களா இருக்கும், அவங்கவுங்க வீட்டு வாசல்லேருந்து சின்ன சின்ன வெடிகளை போட்டு செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருப்பாங்களா இருக்கும் அப்பார்ட்மெண்ட்டில் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் வந்து ரொம்ப சூப்பராக மாற்றிட்டாங்க. எனக்கு இந்தியாவிலே நான் இப்படி ஒரு செலிப்ரேஷன் நான் பார்த்ததில்ல அப்படின்னு தான் சொல்ல மு சொல்லணும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா எல்லோரும் அப்பார்ட்மெண்ட்லேயும் அவங்கவுங்க வீட்டு வாசலில் அவ்வளோ லைட்ஸ் போட்டு தீபாவளிக்கு அவ்வளோ செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி எங்கள் அப்பார்ட்மெண்ட்டை சுற்றி இருக்கிற வீடுகளாக இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய லைட்ஸ் போட்டிருந்தாங்க. சும்மா அந்த லைட்ஸ் எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட் ஒரு நைன் போல் நடந்து போயிட்டுருந்தோம். பார்த்தீங்க அப்படின்னா அப்போவுமே வெடி சத்தம் அப்படி சூப்பராக இருந்துச்சு. அவ்வளோ பெரிய பெரிய வெடிகளெல்லாம் போட்டு செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் நைட் பன்னெண்டு மணிக்கு தான் அவ்வளோ பெரிய செலிப்ரேஷன் காத்துட்ருக்கு. அதை பார்க்கணும் அப்படின்னா வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி வீடியோஸுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எங்களோட தீபாவளி எப்படி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விலாகு. இந்த விலாக் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நைட்டு பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் வெடி சத்தத்தினாலே அலற விட்டுட்டாங்க. யாரையுமே தூங்க விடலை அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ சண்டே ஈவினிங் ஃபுல்லாக இப்படி தான் போச்சு. எல்லா அப்பார்ட்மெண்ட் கீழேயும் போய் பார்த்துட்டு இந்த லைட்டெல்லாம் ரசிச்சுட்டு விலாக் எடுத்துகிட்டு அப்படி தான் இருந்தேன். அப்புறம் நைட் ஆகிட்டு ஸோ வீட்டில் போய் தூங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தூங்க ஆரம்பிச்சிட்டேன். தூங்க ஆரம்பிக்கும் போது தான் வெடி சத்தம் இன்னும் அதிகமாச்சு. ஸோ யாரையுமே தூங்க விடலை. நான் போகிற வழியில் இந்த லைட் வெளிச்சத்தில் இந்த மாமரத்தில் மாங்காயெல்லாம் அவ்வளோ சூப்பராக தெரிஞ்சிச்சு. ஸோ ஒரு மாங்காவும் பறிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டேன். லாஸ்ட் வீக்கு ஃபுல்லாகவே மழை, கூடவே சாட்டர்டே சண்டே மண்டே எல்லாமே நல்ல மழையாக தான் இருந்துச்சு. ஸோ எல்லாருக்கும் பட்டாசு போடுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஸோ அவங்க வீட்டு வாசலில் நின்று போட்டுட்டு இருந்தாங்க. பார்க்க நல்லா தான் இருந்துச்சு. பட் மழையில் சரியாக அவங்களால வந்து நல்ல நிறைய வெடிகள் போட முடியலை. பட் நைட்டு சீனை பாருங்கள்.
நைட்டு சீன் எப்படி இருந்துச்சு அப்படின்னா, எனக்கு நேரில் பார்க்குறதுக்கு ஏதோ பெரிய ஒரு கன் ஷாட் நடந்த மாதிரி இருந்துச்சு. ஏதோ ஒரு மூவியில் கன் ஷாட் நடந்து அதை தேட்டரில் பார்த்த ஃபீல் தான் இருந்துச்சு. அந்த மாதிரி பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. விடிய காலம் பார்த்தீங்க அப்படின்னா திரும்பவும் நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு இந்த ஷார்ட் போட்ட வேஸ்ட் எல்லாமே அப்படி அப்பார்ட்மெண்ட் ஃபுல்லாகவே கிடந்துச்சு. நல்ல மழையும் வேறு. ஃபுல்லாக இந்த ட இடத்துல எல்லாமே வந்து கார் பார்க் தான் பண்ணி வச்சுருப்பாங்க. தீபாவளினால எல்லா காருமே வந்து அப்பார்ட்மெண்ட் வெளியில் தான் நின்றுச்சு. ஸோ அதனால் எல்லோரும் ஃப்ரீயாக நிறைய ஷார்ட் போட்டு என்ஜாய் பண்ணியிருக்காங்க. பட் தீபாவளி முடிஞ்சு நைட்டுமே, மண்டே நைட்டுமே நிறைய வெடி போட்டாங்க. அது எல்லாமே லைவில் போட்டிருக்கேன். லைவ் வீடியோவை கீழே லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அதில் ஃபுல் தீபாவளி செலிப்ரேஷன், ஃபுல் பட்டாசு வெடி ஷார்ட் எல்லாமே எடுத்தது எல்லாமே ஃபுல்லாக லைவில் இருக்கும். ஒன் ஹவர் லைவ், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். மதியம் லஞ்சுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி, சிக்கன் ஃப்ரை, எக்கு, அப்புறம் மேங்கோ ஊறுகாய் பிக்கிள், அப்புறம் பருப்பு பாயசம் இதான் பண்ணி சாப்பிட்டோம். உங்கள் தீபாவளி எப்படி போச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye. Thank you all for the love and support. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். எண்டிங்கில் ஒரு ஷார்ட்.